வணக்கம். கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிறது சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சுந்தரர் சங்கிலியார இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டு திருவொற்றியூர்ல இருந்து வெளியே வந்தோன்னே அவர் கண் பார்வை இழக்கிறது, அதுக்கப்புறம் சிவபெருமானோட அருளால மறுபடியும் அவர் கண் பார்வை பெற்றதெல்லாம் நம்ம போன காணொளியில பார்த்தோம். இந்த காணொளியில அவருடைய முதல் மனைவியா இருக்கிற பரவையாரை சந்திக்கிறதுக்காக வராரு. பரவையாருக்கு இவர் ரெண்டாவது திருமணம் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற செய்தி தெரியுது. உடனே அங்க என்னெல்லாம் நடைபெறுது அப்படிங்கறத தான் நம்ம இந்த காணொளியில பார்க்க போறோம். வாங்க இப்ப காணொளிக்குள்ள போலாம். சுந்தரர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய முதல் மனைவியா இருக்க பரவையாரை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராரு. வந்த உடனே பரவையாருக்கு இவர் ரெண்டாவது திருமணம் செஞ்சுட்டாரு அப்படிங்கறத தெரிஞ்ச உடனே இவரை உள்ள விடாம உடனடியா அந்த கதவை சாத்தி வெளியே தள்ளிடுறாங்க. இதனால சுந்தரர் ரொம்ப மன வருத்தப்பட்டு நேரா அங்க இருக்கிற சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாரு. நீதான் எனக்காக சங்கிலியார்கிட்ட போயிட்டு முறையிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் போய் அவருடைய முறையீட்டை வைக்கிறாரு. இதை சிவபெருமான் கேட்கிறாரு. கேட்டுட்டு சிவபெருமான் சொல்றாரு, நீதான் ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிட்ட, இனி அதை பத்தி பேசுறதுனால எந்த பயனும் இல்லை, நான் உனக்கு என்னதான் செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. நீ தான் எனக்காக பரவையார்கிட்ட போயிட்டு எப்படியாவது சமாதானம் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. நீ தான் என்னுடைய நண்பன் இல்லையா அப்படின்ட்டு சிவபெருமான்கிட்ட கேட்கிறாரு. அதனால சிவபெருமானும் சரின்னு சொல்லிட்டு அந்த கோயில்ல இருக்கிற அர்ச்சகருடைய உருவுல நேரா போயிட்டு பரவையாருடைய வீட்டை கதவை தட்டுறாரு. கதவை திறந்துட்டு பரவையார் கேக்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அர்ச்சகர் உருவுல இருக்கிற சிவபெருமான் சொல்றாரு, நான் சுந்தரர் விஷயமா பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே பரவையாருக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே என்ன பண்றாங்க, வாசக்கதவை அடிச்சு கதவை சாத்திடுறாங்க. அதனால சிவபெருமானால ஒன்னும் செய்ய முடியல. உடனடியா அவர் கோயில்ல நம்மளுடைய சுந்தரரை பார்த்து சொல்றாரு, நான் போனேன், அவ என்கிட்ட பேசவே ரெடியா இல்ல, நான் உன்னை பத்தி பேச போறேன் அப்படின்னு சொன்ன உடனே கதவை அடிச்சு சாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனடியா நம்மளுடைய சுந்தரர் சொல்றாரு, இல்ல எனக்கு தெரியாது, எனக்காக மறுபடியும் நீங்க தான் போயிட்டு அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மிகவும் மன்றாடி கேட்கிறாரு சுந்தரர். அதனால சிவபெருமான் சுந்தரருக்காக மறுபடியும் பரவையாருடைய வீட்டுக்கு சிவபெருமானுடைய தன்னுடைய வடிவத்திலேயே நேரா போயிட்டு கதவை தட்டுறாரு. பரவையாரு கதவை திறந்து பாக்குறாரு. எதிர பார்த்தா சிவபெருமான் இருக்காரு. உடனே ஆனந்த கண்ணீர் விட்டு சிவபெருமானோட காலில் விழுந்து வணங்குறாங்க பரவையார். உடனே இறைவன் சொல்றாரு, முன் ஜென்மத்துல இருந்த எல்லா கதையும் சொல்லிட்டு, அதனாலதான் இவர் இரண்டு திருமணம் செய்து கொள்ற மாதிரி ஆயிடுச்சு, நேத்திக்கே நான் தான் அர்ச்சகர் உருவிலையும் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலைய சொல்றாரு சிவபெருமான். இதை கேட்ட உடனே பரவையார் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய காலில் விழுந்து வணங்குறாரு.
சுந்தரரையும் என்ன பண்றாங்கன்னா பரவையார் ஏத்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி என்ன ஆகுதுன்னா அந்த ஊர் முழுவதுமே வந்து பரவுது. அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மன்னனோட பேர் வந்து ஏயர்கோன் கலிக்காமன் அப்படிங்கிற மன்னன். இந்த நிகழ்வு வந்து அந்த மன்னனுக்கு தெரிஞ்சோன்னு அந்த மன்னனுக்கு என்னன்னா சிவன் மீது ரொம்ப பக்தி அதிகம். அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, சிவபெருமானையே வந்து இவன் தூதனா அனுப்புறானா, அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாரு. சிவபெருமான் தூதனாக சென்றதுக்காக ஏயர்கோன் கலிக்காமனுக்கு கோபம் வருது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி சிவபெருமானை போய் எப்படி தூதா அனுப்பலாம், என்ன கொடுமை இது, இவன் என்ன பெரிய பக்தனா அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப கோபம் வருது. அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இனிமே இந்த சுந்தரர் என்ன அவ்வளவு பெரிய பக்தியில சிறந்தவரா அப்படிலாம் வந்து மன்னன் கோபப்படுறாரு. இந்த கோபமானது சுந்தரருக்கு வந்து அங்க இருக்கிற மக்கள் மூலமா தெரியுது. அதனால சுந்தரர் ரொம்ப மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆனா ஏயர்கோன் கலிக்காமரை சந்திச்சு என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லிடணும்னு நினைக்கிறாரு. ஆனா அவரால் அதை சொல்ல முடியல சுந்தரரால. இந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஏயர்கோன் கலிக்காமருக்கு ரொம்ப கடுமையான வயிற்று வலி அப்படிங்கிறது ஏற்படுது. அதனால அந்த மன்னன் ரொம்ப துடிச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. மருத்துவ மேதைகள்லாம் பல பேரும் வந்து பாக்குறாங்க. ஆனா அவருடைய வயிற்று வலி தீரவே இல்லை. என்ன பண்றதுன்னு தெரியல. இது சிவபெருமானுடைய சோதனை. எனவே இறைவன் முன்பு போயிட்டு ஏயர்கோன் கலிக்காமர் என்ன பண்றாரு, வந்து கதறி அழறாரு. இறைவனே, என்னுடைய வயிற்று வலிய நீதான் நீக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சிவபெருமான் வந்து அசிரீரியா சொல்றாரு, உனக்கு மருத்துவனா நான் சுந்தரரை அனுப்புறேன், சுந்தரர் தருகின்ற மருந்து மூலமாதான் உன்னுடைய நோயானது தீரும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு ஏயர்கோன் சொல்றாரு, ஐயனே, நான் வந்து உங்களை தூதா அனுப்பி கஷ்டப்பட வச்ச சுந்தரருடைய கையால என்னுடைய நோய் தீரும்னா அதுக்கு நான் இறந்தே போயிடலாம், எனக்கு அப்படிப்பட்ட மருந்துங்கிறது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில இருக்கிற கத்தியால என்ன பண்றாரு, குத்திக்கிட்டு ஏயர்கோன் கலிக்காமர் வந்து இறந்துடுறாரு. இந்த செய்தி நம்மளுடைய சுந்தரருக்கு தெரியுது. இதுல ஏயர்கோயினுடைய பக்திய வந்து சிவபெருமான் பார்த்து ரொம்ப மகிழ்ந்து போறாரு. அந்த சமயத்துல அங்க சுந்தரரும் வராரு. ஏயர்கோனை எப்படியாவது சந்திச்சு மருந்து கொடுக்கணுங்கிறது தான் சுந்தரருக்கு தெரியுது. ஆனா இங்க ஏயர்கோன் இறந்து போய் கிடக்குறாரு. இதை தெரிஞ்ச உடனே சுந்தரர் ரொம்ப மனம் துன்பப்படுறாரு. அந்த ஏயர்கோனுடைய உடலை என்ன பண்றாரு, தன்னோட மடியில எடுத்து வச்சுக்கிட்டு அழறாரு. ஒரு சிவபக்தனா உயிர் பிரிய நானே வந்து ரொம்ப காரணமாயிட்டேனே, இனி நான் மட்டும் ஏன் உயிரோட இருக்கணும், இனிமே நான் உயிரோட இருந்து எந்தவித பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏயர்கோன் வந்து குத்தி இறந்து போன அதே கத்தியை எடுத்து தன்னோட உயிரையும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு சுந்தரர் என்ன பண்றாரு, தன்னை தானே குத்திக்க பாக்குறாரு. அந்த நேரத்துல சிவபெருமான் தோன்றி சுந்தரரை வந்து தடுக்கிறாரு. ஏயர்கோன் கலிக்காமரருக்கும் உயிரை கொடுக்கிறாரு. நம்பியாரருடைய பெருமைய, அதாவது சுந்தரருடைய பெருமைய உணர்ந்துக்கிறாரு ஏயர்கோன். என்னுடைய உயிர் பிரியறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீ உன்னோட உயிரையும் வந்து இழக்கணும்னு நினைச்ச பத்தியா, உனக்காக இறைவன் வந்து தூது போனாரு அப்படின்னு சொன்னா அது நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரரையும் வந்து போற்றுகின்றார் ஏயர்கோன் கலிக்காமர். இந்த மாதிரி சிறந்த சிவபக்தரா இருந்தாரு சுந்தரர். இத்தகைய சிவபக்தியோட இருந்தவர் தான் கலிக்காம நாயனாரும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொலியில காணலாம்.